Hi friends, welcome back to my channel. அதாவது இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, யூடியூபர் பிகினருக்கான ட்ரிக் அண்ட் ஸ்டிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றும் இல்லை நண்பா, நான் புதுசாக இப்போ யூடியூப் சேனல் ரன் பண்ணியிருக்கேன், அது எப்படி ப்ரோ ரன் பண்ணுறது, அதுக்கான ஏதாவது ஐடியா கொடுங்க ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்மகிட்ட ஒரு சில ஐடியா இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணினாவே உங்களாலையும் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. அதாவது ஒன்றும் இல்லை ப்ரோ, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு சேனல் ரன் பண்ணுறீங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் சேனல் ஃபஸ்ட்டு டைட்டில் நல்லா ஒரு டைட்டில் வைங்க. அதாவது பிரசாந்த் டெக், பிரசாந்த் குக்கிங், அந்த மாதிரி உங்கள் பேருக்கு ரிலேட்டடான ஏதோ ஒரு டைட்டில் வச்சாலும் சரி, அல்லது உங்களுக்கு பிடிச்ச டைட்டில் வச்சாலும் சரி, ஆனால் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற ஒரு சேனலில் பல வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேனலில் ஒரு ரிலேட்டடான வீடியோ போடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில எடிட்டிங் ஆப்லாம் தெரிஞ்சுக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மொபைலில் ஒரு ஒர்த்தபிளான ஒரு கெப்பாசிட்டியான ஒரு எடிட்டிங் ஆப்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைன் மாஸ்டர் எடிட்டிங் ஆப் தான். ஏன்னா அந்த கைன் மாஸ்டர் எடிட்டிங் ஆப் ஒரு கெப்பாசிட்டியான ஒரு எடிட்டிங் ஆப்பு, ஒரு ஃபில்மை மேக் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்படின்னா ஏன்னா அந்த எடிட்டிங்கில் தான் நான் இப்போ எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன், அதனால சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கைன் மாஸ்டர் ஒரு பெஸ்ட் எடிட்டிங் ஆப்னு நான் நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா எடிட்டிங் கற்றுக்கங்க, நல்லா ஒரு ஹோன் வீடியோவாக போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒரு மேக் பண்ணி போடுங்க, எடிட்டிங் பயங்கரமாக போடுங்க. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு அப்போ தான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அதனால் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரிக் அண்ட் ஸ்டிக்ஸை எப்படி ஒரு இதாக கற்றுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கான வீடியோவெலாம் நல்லா யூடியூப்பில் பார்த்து நல்லா ரன் பண்ணி போடுங்க. ஒரு சேனல் நீங்கள் மேக் பண்ணி போடுறீங்கன்னா அதை எப்படி எடிட்டிங் பண்ணி போடுறீங்களோ அந்த விதத்தில் தான் உங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸும் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல வீடியோ போடுங்க, எடிட்டிங் தெரிஞ்சு போடுங்க. ஓகே நண்பா, நெக்ஸ்ட் சேனலில் பார்ப்போம். பாய்.